இந்த ராஜினாமா கடிதத்தை தற்போது உங்களிடம் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக அவருடைய வீட்டுக்கு சென்றடையும்.
முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ்ஸின் அதிமுக தொண்டர் மீட்பு கழகத்தில் இருந்து தன்னை விடுவித்துள்ளதாக காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் அதிரடியாக கடிதம் அனுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் தலைமையேற்றிருக்கும் ஐயா அவர்கள், அவர் நல்லவர், அவர் மேல் எந்தவித குறைபாடுகளும் கிடையாது. அவருக்கு ஒரு 3 சீட்டு NDAல கொடுக்குறாங்க, 3 சீட்டு திமுகவில் கொடுக்குறாங்க அப்படிலாம் வெளியில் வந்து பேசப்படுதே தவிர உண்மை நிலைன்னு தெரியல. ஐயா அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு இதுவரையும் தெரியல. எங்கள் எல்லா தமிழ்நாடு பூரா மாவட்ட செயலர்கள்லாம் கூட்டி திமுகவுடன் கூட்டணி வச்சுக்கலாமா, விஜய் சாருடன் கூட்டணி வச்சுக்கலாமா என்று கேட்டார்கள். முதல் ஆளாக காஞ்சிபுரம் சொல்லும் போது நான் விஜய் சாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை நான் எழுதி கொடுத்தேன். அதன்படி அவர் தமிழ்நாடு பூரா வந்திருந்த அனைத்து மாவட்ட செயலரும் விஜய் சார் கூட தான் கூட்டணி இருக்க வேண்டும் என்பது உறுதிப்பட தெளிவுபட எழுதி கொடுத்தாங்க கைப்பட. அதை அப்படியே வாங்கி வச்சுக்கிட்டு அவர் எதுக்காக விஜய் சார்கிட்ட போய் மூவ் பண்ணலையா, பண்ணாரா, என்ன சூழ்நிலை அப்படின்றதெல்லாம் வந்து வெளிப்படையாக இன்னும் அவர் பகிர்ந்துக்கல. ஒரு கட்சி லீடர்னா அனைத்து பொறுப்பும் அவர் ஏற்க வேண்டும், தலைமை ஏற்க வேண்டும். அந்த தலைமை ஏற்கக்கூடிய சூழ்நிலை தேர்தல். இந்த தேர்தல் நேரத்தில் யார் நல்லவங்க அப்படின்னு பார்த்து அவர் வாய்ப்பு கொடுத்து அவங்கள ஜெயிக்க வைக்கணும். அது ஒரு தலைமைக்கு ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பு வந்து இதுவரை என்னன்னே தெரியாம மூழ்கி கிடக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ வெளிச்சம் தெரியாம இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அரசியல்ல பல போராட்டங்கள், பல உண்ணாவிரதங்கள், பல வழக்குகள் எல்லாம் போட்டு ஒன்று சேர்க்கவே மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி சார் சொல்லும்போது மீண்டும் மீண்டும் அங்கேயே போய் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு போயின்னு இருந்தா அது எந்த அளவுக்கு சரியாக வரும்னு படலை. அவர் இவ்வளோ நாள் எங்ககிட்ட கருத்து கணிப்பு கேட்டு 77 பேர் நாங்கள் வந்து விஜய் சார் கூட கூட்டணி போனோம்னு சொல்லியிருக்கோம். அவர் வந்து எந்த ஸ்டெப்பும் இது வரைக்கும் எடுக்கலை. என்ன எடுக்க போகிறான்னு தெரியல. அதனால் காலம் கடந்து வர சூழ்நிலையினால இன்னும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10-15 நாளுக்குள்ளே தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேற எங்கன்னா போகிறதுக்கு கூட நமக்கு ஒரு வாய்ப்புகளே இல்லாத மாதிரி போயிடும். அந்த சூழ்நிலையை மனதில் வைத்துக்கொண்டு அவரிடம் நான் நேரடியாக சென்று மரியாதை நிமித்தமாக நான் தயவுசெய்து உங்கள் குடும்ப உறுப்பினர் நண்பராக இருந்து விடுகிறேன், என்னை விட்டு விடுங்கள், நான் ஏதாவது ஒரு இயக்கத்தில் உடன் சென்று இந்த வாய்ப்பை 2026 இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொண்டு நான் காஞ்சிபுரத்தில் வெற்றி பெற்று உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தான் இந்த ராஜினாமா கடிதத்தை தற்போது உங்களிடம் இப்போது பார்க்கிறீர்கள், இது ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக பெரியகுளம் அவருடைய வீட்டுக்கு சென்றடையும் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபட தெரிவிக்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.